பராசக்தி படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கும் போது லவ் சீன்ஸ் கொஞ்சம் நம்மளை காண்டேற்றுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவி பிக்கப் ஆகிடுது. இந்தி திணிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்தி திணிப்பு பற்றி இந்த படம் பேசியிருக்கு. அதாவது மொழி, நம்ம மொழின்றது நம்ம அடையாளம். அந்த மொழி அழிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம தான் நம்ம நம்மளோட அடையாளம் வந்து அழிஞ்சிரும். அதுதான் இந்த படம் சொல்ல வருது. இந்த படத்தில் இந்த மெசேஜ் தான் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இந்த கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை விட ஜெயம் ரவி வந்து ரொம்பவே நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அதர்வாவும் நல்லா ப்ளே நல்லா ரோல் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. ரொம்ப ஸ்கோர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி வந்து சிவகார்த்திகேயனை தாண்டி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. வில்லன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா பியூர் வில்லனிசம் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு பத்து படத்தில் வில்லன் ப கேரக்டர் பண்ண மாதிரி அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. அதை தேட்டரில் இப்போ ஜெயம் ரவி வர சீன்ஸ்லாம் மாசாக இருக்குது, ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடுறாங்க. சிவகார்த்திகேயனும் அவரோட போர்ஷன் வந்து நல்லா தான் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் லவ் போர்ஷன் மட்டும் தான் கொஞ்சம் நமக்கு இரிட்டேட் ஆகுது, வேறு எதுவும் இல்லை. படத்தில் படம் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த படம் வந்து ஒரு அவேர்னஸ் படம் மாதிரி, நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வு படம் தான். இந்தி திணிப்பை பற்றி பேசியிருக்காங்க. இந்தி திணிப்பு வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் காங்கிரஸ் பீரியட் இருந்தப்போ நம்மளுக்கு நமக்கு வந்து இந்தி திணிப்பை வந்து திணிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அப்போ நடந்த போர், உயிரிழப்புகள், அதை பற்றி தான் இந்த படம் பேசியிருக்கு. தேட்டர் போய் பார்க்கும்போது இதெல்லாம் நடந்ததா அப்படின்ற ஒரு நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்தி திணிப்பை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது படம் இந்த இந்த அரசியல் பொலிட்டிக்கல் அந்த அந்த ஃபேன் பேஸை தாண்டி இந்த படம் வந்து இந்த பார்க்க வேண்டிய படம் தான் அது கண்டிப்பாக. ஃபேன் பேஸ் என்ன சொல்கிறாங்க, அரசியல் என்ன அரசியல் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற அவங்க அந்த அவங்க ரிவ்யூஸ் தாண்டி ஒரு தனி மனிதனாக போயிட்டு பார்த்தா இந்த படம் ரொம்பவே நம்மளுக்கு திருப்திப்படுத்தும். முன்னாடி ஆரம்பிக்கும் போது மட்டும் தான் அந்த லவ் போர்ஷன் மட்டும் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. மற்றபடி படம் ஓகே தான். அந்த அளவுக்கு ரொம்ப மொ மொக்கையாலாம் இல்லை. பேட் ரிவ்யூஸ் சொல்கிற மாதிரிலாம் மொக்கையா மொக்கையான படம்லாம் இது கிடையாது. நம்மளோட மொழி எவ்வளோ முக்கியம், நமக்கு எவ்வளோ முக்கியன்றதை இந்த படம் பேசியிருக்கு. இந்த படத்தில் அதுதான் சொல்ல வராங்க. இது இந்த ரியல் ஸ்டோரியை படமாக எடுத்த சுதா கொங்கரா அவங்களுக்கு அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஏன்னா இந்த இந்த ஸ்டோரி எடுக்க ஒரு கட்ஸ் வேணும் கண்டிப்பாக. அது மேல் டைரக்டரே எடுப்பாங்களான்றது ஒரு ஒரு டவுட்டு தான் அது. நானே ஒரு விஜய் ஃபேன் தான். அதாவது நான் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்க இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு பிடிச்சி போய் நான் இது ஒரு நல்ல நல்ல ரிவ்யூ தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா இதில் பார்க்குற பேட் கமெண்ட் போடுற எல்லாரையுமே வந்து விஜய் ஃபேன் விஜய் ஃபேனு அப்படின்ற அந்த எண்ணத்தை மாற்றிக்கிங்க. அதாவது ஃபோட்டோ அந்த அந்த அக்கௌண்ட்டில் ஃபோட்டோ வச்சுல அது யார் வேணாலும் யாரோட ஃபேனோ ஃபேனாக வேணாலும் இருக்கலாம், அவங்க விஜய் ஃபேன் தான் அப்படின்ற அந்த எண்ணத்துக்கு வராதிங்க. ஓவராலாக பார்க்கும்போது இந்த படத்தை பார்க்கும்போது ஜெயம் ரவி தான் ஹீரோன்ற மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் தான் ரொம்ப நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு.